மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். நம்ம மாறனும் வீராவையும் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு கடைக்கு வந்து போக வேண்டியதானன்னு வள்ளி வந்து கேட்குறாங்க. சரி கடைக்கு தானே போகணும், போயிட்டா போச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் இது எல்லாம் உங்கள் அத்தையோட விருப்பம், அதை நான் எதுவும் செய்ய முடியாது. நீ தானே எப்போ பார்த்தாலும் வந்து வள்ளியம்மா வள்ளியம்மாம்ப. அப்படி இருக்கும்போது இப்போ நீ இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கலாம் சரி வராதுன்னொன்னே சரி கடைக்கு வராங்கங்கிற மாதிரி தகவல் வந்து சொல்லிடுறாங்க. நம்ம வள்ளி வந்து மாறனும் வீராவும் ஜோடியாக வராங்கன்னு கடை பசங்கள்கிட்டலாம் சொல்லிடுறாங்க. அண்ணனும் அண்ணியும் ஜோடியாக வராங்களா, இது ஒரு சரியான சந்தர்ப்பம், அவங்களுக்கு நம்ம ஒரு விழா வைக்கிற மாதிரி கிராண்டாக வந்து welcome பண்ணணுன்னே பலூனு தோரணை சர்ப்ரைஸ் மூமெண்ட்டுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் வந்து செஞ்சு வைக்கிறாங்க அந்த இடத்துல. சரி ரெண்டு பேரும் வந்து பைக்கில் வந்து போங்கங்கிற மாதிரி வள்ளி வந்து சொல்கிறாங்க. பைக்லையா? இல்லைம்மா நாங்கள் ஆட்டோவில் போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, ஆட்டோவில் போனால் அதெல்லாம் சரி வராது, நான் சொல்கிறேன்ல பைக்கில் வந்து போங்கன்னொன்னே, ஏய் எனக்கும் இதுக்கும் எந்த விதத்துலேயும் சம்மந்தமே இல்லை, நான் மாட்டுக்கும் வந்து நடந்து வேணான்னு வரேன், நீ வேணால் பைக் ஓட்டிகிட்டு போறியா அப்படின்னு சொல்லும்போது, சரி பைக் எடு ஒத்துமையாக போகலான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கொஞ்சம் தூரம் வெளில வந்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் ஆட்டோவில் தான் வரப்போகிறேன். ஏய் சும்மானு இருறி, அப்புறமேட்டு கடைக்கு வந்து ஃபோன் அடித்து கேட்பாங்க ரெண்டு பேரும் எப்படி வரோன்னு. அப்புறம் சௌரியனோன்னே, ஓ அப்படி வேற இருக்கா, சரி பார்த்து ஓட்டணும் சரியா, பார்த்து தாண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வந்து கடைக்கு வாசல் வந்து நிப்பாட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து உள்ளே வந்து வராங்க. என்னடா அது கடையே அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கத்திக்கிட்டு மாதம் வந்து ஓடி வராங்க. பர்த்டே மூமெண்ட்டுக்கு என்னென்ன செய்வாங்களோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. மேலேருந்து வந்து பூ மலையாக வந்து கொட்டுது அந்த இடத்துல. மாறன் மேலேயும் நம்ம வீரா மேலேயும் வந்து அப்படியே கொட்டுறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னப்பா அது இப்படி கலக்கிட்டீங்க, சூப்பர், இதை நான் கொஞ்சம் கூட எதிரே பார்க்கலங்கிற மாதிரி மாறன் வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்ச முகமாக வந்து வரவேற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து வீரா வந்து இது எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்டாலும் அப்புறமேட்டு கடுப்பாகிறாங்க. இது எல்லாம் மாறன் சொல்லி தான் இது மாதிரி நடந்திருக்கு, அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் பைக்கில் வர வைக்கிறதுக்கு திட்டம் போட்டிருந்தானோ, ச்சே தெரியாமல் போச்சே, தெரிஞ்சிருந்தா இந்த பக்கம் கூட வந்திருக்க மாட்டேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அப்போன்னு பார்த்து அண்ணி முத முதல்ல கடைக்கு வந்திருந்தாங்க. அப்போ ராகுல் மாமாட்ட என்னமோ சொல்லிட்டு கோச்சிட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க. ஆனால் இப்போ ரெண்டு பேரும் ஜோடியாக வந்திருக்கீங்க, சூப்பர் இல்லை, அன்னைக்கு கோவமாக வந்தாலும் இன்றைக்கி சந்தோஷமாக வந்து வாழ ஆரம்பிச்சிருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி மேரிட் லைஃபுங்கிற மாதிரி எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. சத்தியமாக இதுக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லைன்னு வீரா கிட்ட வந்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். அப்படி எப்படி சார் இருக்கும், நீங்கள் சொல்லி தான் இந்த பசங்கள்லாம் இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு நல்லாவே தெரியும், நம்ம ரெண்டு பேரும் ஜோடியாக வரோன்னு இவங்களுக்கு எப்படி தெரியும், எனக்கு தெரியலையே, இது எல்லாம் வள்ளி பார்த்த வேலையோ, இப்போ சொன்னாலும் இவன் நம்ப மாட்டான், சரி விடு நம்ம எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்துருவோங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அண்ணா கேக்லாம் வாங்கி வச்சுருக்கோம், ரெண்டு பேரும் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க வீரா. ஏங்க உங்ககிட்ட கொஞ்சம் நான் தனியாக பேசணும்னு ஆசைப்பட்றேன், வரீங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஸ்டோர் ரூம் பக்கம் போயிட்டுருக்காங்க வீரா. அந்த இடத்துல ஐயோ தனியாவா, இவன் எல்லாரும் முன்னாடி ஒரு மாதிரி பேசுவா, தனியாக போயிட்டா வேற மாதிரில பேசுவா, இது செட் ஆகாதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு கடையை விட்டு வெளியில் வந்து போகிறாங்க. அண்ணா என்னென்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அண்ணி வந்து தனியாக வந்து பேசணும்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க, அதை விட்டுட்டு நீங்கள் மாட்டுங்க வாசல் பக்கம் போகிறீங்க, தெரிஞ்சு தாண்டா போகிறேன், அவள் தனியாக பேசணுன்னா இப்போ நிச்சயம் வந்து என்னை அடித்தாலும் அடிப்பா, என்ன பண்ணுறது, நான் அடி வாங்குறதெல்லாம் உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னா நான் மாட்டுக்கும் போகிறேன்ட்டு இருக்கேன், இது எல்லாத்துக்கும் நான் எந்த விதத்துலையும் காரணம் இல்லையே, இதை எப்படி சொல்லி நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா போங்கண்ணே, டேய் இதெல்லாம் எப்பட்றா நீங்கள்லாம் யோசிப்பீங்க, அண்ணா உங்களை பற்றி தெரியாதாண்ணே போங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது, மாறன் வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, சரி ரூம்லேயே போய் அடி வாங்குவோம், இங்கே தனியாக அடி வாங்குறதுக்கு அங்கே அடி வாங்கினா ஒன்றும் தெரியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்குது. வீரா வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இதுக்கு எனக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொன்னடா, நிச்சயம் என் மனசு மாறணும்னு சொல்லிட்டு நீ போராடுவடா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நீ பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, நான் தான் சொல்கிறேன்ல, இதுக்கு எனக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை. வள்ளியத்தையோட ட்ராமாவாக இருக்கும். ஏன் ஒட்டுமொத்த பழியும் அவங்க மேலே போட்டுட்டா நான் எதுவும் கேட்க மாட்டேன்னு நீ வந்து ரெடி பண்ணியிருக்க தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா இந்த மாதிரி குணத்தினால நிச்சயம் வந்து நானும் நீயும் சேர்ந்து வாழ போகிறதெல்லாம் இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்குடா உனக்கு தேவையில்லாத வேலையெல்லாம், இன்னொரு வாட்டி இது மாதிரி பண்ணேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். இதை ஓப்பனிங் சீனில் அவங்கள்ட்டே சொல்லியிருக்கலாம்ல, என்கிட்டயே இது மாதிரிலாம் பேசுகிறேங்கிற மாதிரி கேட்குறாங்க.